நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
சார். நேற்றைக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்து சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்க கொடுத்த பேட்டியை பார்க்கும் பொழுது தமிழக அரசு மேல அதிருப்தி இருப்பதாக அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாக நாங்க நம்பி நம்பி எங்களுக்கு நாங்க வச்ச கோரிக்கைகளை எதுவுமே வந்து தமிழக அரசு நிறைவேற்றவில்லை அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேனிஃபெஸ்டேஷன்ல சொன்னதை நிறைவேற்றல இந்த ஆட்சின்றத பகிரங்கமா குற்றம் சாட்டுறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏறக்குறைய 90 விழுக்காடு எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தந்திருக்கிறது. சொன்னதையும் செய்திருக்கிறார்கள், சொல்லாததையும் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு ஊழியர்கள் பொறுத்தவரையில அதற்கென்று தனி குழு அமைக்கப்பட்டு ஏறக்குறைய 8 முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. 8 முறை பேச்சுவார்த்தைக்கு பிறகும் சுமூகமான முடிவு எட்டப்படவில்லை. 2 விவகாரம் இந்த அரசுக்கு அவப்பெயரை தேடி தந்திருக்கிறது. ஒன்று, மருத்துவர்களினுடைய பற்றாக்குறை. அந்த மருத்துவத்துறையில் ஒரு பெரிய பின்னடைவை இப்போது சந்தித்திருப்பதாக ஒரு செய்தி. இன்னொன்று, அரசு ஊழியர்களினுடைய அமைப்பாக இருக்கிற ஜாக்டோஜியோ, ஆசிரியர்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இப்போது பல கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கோரிக்கைகள் தொடர்பாக அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை என்று குரல் எழுப்புகிற இந்த செய்தி, இவை இரண்டும் தான். ஆனால் தேர்தலுக்கு முன்பாக இவை இரண்டும் சரி செய்யப்பட்டு விடும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் ஆ ராசா 2-3 தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். இந்த 2 விவகாரம் தான் அரசுக்கு இப்போது நெருக்கடியாக இருக்கிறது. இந்த 2 விவகாரத்தையும் நாங்கள் சரி செய்வோம், முடித்துவிட்டு தான் தேர்தலை சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இதில் மிகப்பெரிய ஏமாற்றமோ அல்லது வேறு விதமான அரசுக்கு அணுகுமுறையோ இருக்கும் என்று கருதிவிட தேவையில்லை. அரசு ஊழியர்களை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போதெல்லாம் அமைகிறதோ அப்போதெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் செய்து தருகிற அரசாகத்தான் அந்த அரசு அமைந்திருக்கிறது. எனவே இந்த அரசும் அந்த நற்பெயரை மீண்டும் காப்பாற்றி அந்த நிலையை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
சார், இப்ப ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க, இல்ல அவங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சு பேரணி வந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது அது அவங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். இப்ப தவெக கட்சியினுடைய தலைவரை போய் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னா தவெக கட்சியினுடைய தலைவர் கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவரால என்ன செய்ய முடியும்னு ஒரு எதிர்பார்ப்புல அவரை போய் சந்திச்சிருப்பாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இதுவரை தேர்தலையே சந்திக்காத ஒரு கட்சியை போய் சந்தித்து எங்களுடைய குரலுக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்பது உண்மையிலேயே ஏதோ உள்நோக்கம் கொண்டதாகத்தான் இருக்க வேண்டும். எதிர்கட்சி தலைவரை சந்தித்து எங்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுங்கள் என்று கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இருக்கிற கட்சிகளை சந்தித்து எங்களுக்காக நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுங்கள் என்று சொன்னால் நியாயம் இருக்கிறது. கடந்த காலத்தில் ஸ்டெர்லைட் போன்ற விவகாரங்கள், முல்லை பெரியாறு போன்ற விவகாரங்களில் எல்லாம் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கட்சிகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை போய் சந்திப்பார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஸ்டெர்லைட் விவகாரத்தை போல கூடங்குளம் அணுமின் நிலையத்தை இழுத்து மூட வேண்டும் என்று போராட்டம் நடத்திய பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதற்காக வழக்காடு மன்றங்களில் நின்று தங்களுடைய நேரத்தையும் பொருளையும் செலவிட்டவர்கள் ஏராளம் உண்டு. அவர்களை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை சின்ன சின்ன கட்சிகள் சட்டமன்றத்தில் எழுப்பியது. அதன் பொருட்டு அந்த வழக்குகளை எல்லாம் ரத்து செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. இப்படி சின்ன சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒன்று இரண்டு இடங்களை பெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இருக்கிற கட்சிகளை சந்தித்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இதுவரை தேர்தலையே சந்திக்காதவர் விஜய், மக்கள் மன்றத்துக்கே வராதவர் விஜய். அவருக்கு ஜாக்டோ ஜியோ என்றால் என்னவென்று தெரியுமா? ஆசிரியர்கள் யார் என்று தெரியுமா? ஆசிரியர்களுக்காக அமைக்கப்பட்ட ஊதிய கமிஷன் என்றால் என்ன என்று தெரியுமா? எதுவுமே தெரியாது.
அப்ப எந்த நோக்கத்துக்காக போயிருப்பாங்கன்னு?
திட்டமிட்டு இது ஒரு உள்நோக்கம் கொண்ட அணுகுமுறைதான். யாரோ பின்னால் இருந்து இந்த அமைப்பை இயக்குகிறார்கள். இது இந்த அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு உகந்ததாக இருக்காது. நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இருப்பவர்களை போய் சந்திக்கலாம். கடந்த காலத்தில் உங்களுக்காக குரல் கொடுத்தவர்களை சென்று சந்திக்கலாம். ஆனால் திட்டமிட்டு நீங்கள் விஜய் போன்றவர்களை போய் சந்திப்பதன் மூலமாக விஜய் முக்கியத்துவம் பெறுவாரே தவிர உங்களுடைய விழி ஓரங்களில் உருண்டோடுகிற கண்ணீர் துடைக்கப்படும் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் அரசியல் ரீதியாக உங்களை பயன்படுத்துகிறார்கள். அது தெரியாமல் நீங்களும் பலியாகி கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் பொருள்.
இப்போ ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசால நிறைவேற்ற முடியாத சூழல் இருந்துச்சு அப்படின்னா அதை எதற்காக மேனிஃபெஸ்டேஷன்ல கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து தவெகவினர் எழுப்புறாங்க. அப்போ அவர் நம்பகத்தன்மையை வந்து இழக்குது தானே இந்த அரசு.
இல்ல,
ஒரு செய்ய முடியாத ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு அதன் மூலமாக வாக்குகள் வாங்குவதற்காக இந்த அரசு வந்து இப்படி செஞ்சிருக்குன்றத ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இலவச மகளிருக்கான பேருந்து இதுக்கு முன்பு எந்த முதலமைச்சராவது செயல்பட்டிருக்காரா சொல்லுங்க? எந்த முதலமைச்சராக செயல்படுத்திருக்காரா? இல்ல. அப்ப இதை அறிவிக்கிற போது இது சாத்தியப்படுமா படாதா என்று உணர்ந்துதானே அறிவித்தோம். அறிவித்ததற்கு பிறகு தேர்தலில் வெற்றி வாகை சூடி இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு அரசுக்கு ஆண்டொன்றுக்கு எவ்வளவு பொருளாதார இழப்பு இந்த இலவச பேருந்துகளின் மூலமாக, அதையும் சரி செய்து கொண்டுதானே இந்த அரசு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கு. மேனிபெஸ்டோல அறிவிக்கிற எதுவுமே செயல்படுத்த முடியாது. வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து சேரும்னு விஜயகாந்த் அறிவிச்சாரு. வீடு தேடி ரேஷன் பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க முடியுமா? அன்றைக்கு முடியாது, ஆனால் இன்றைக்கு முடியும் என்கிற சொல் இன்றைக்கு விஜயகாந்தும் இல்லை, அவர் கட்சி அதிகாரத்துக்கு வரும் என்கிற உத்தரவாதமும் இல்லை.
ஒருபடி அரிசி தருவோம் என்று சொன்னார் அண்ணா, அதை செய்து காட்டினார் கலைஞர். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி என்று சொன்னார். அதை அந்த அம்மையார் ஜெயலலிதா இலவசம் என்று அறிவித்தார். அதன் பின்னாலில் இலவசமாக அரிசியும் கொடுத்தார். இப்படி அறிவிக்கப்படுகிற போது அதை செயல்படுத்த முடியுமா முடியாதா என்று மக்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினால் அது முடியாது என்றுதான் விடை கிடைக்கும். ஆனால் அதை முடித்து காட்டுகிற பிறகுதான் அரசு நன்மை பெறும், அரசின் மூலமாக மக்கள் நன்மை பெறுகிறார்கள், சொன்னதை செய்து காட்டிய பெருமை அரசுக்கு வந்து சேருகிறது. இப்படித்தான் ஒவ்வொரு திட்டமும். நீங்க வந்து மோடி 15 லட்சம் கொண்டு வந்து போடுறேன்னு சொன்னாரே, ஏன் அது குறித்து தவெக கேள்வி கேட்கல? கேட்கணும்ல. ஆனா பெட்ரோல் விலை 50 ரூபாய்க்கு கீழே வந்துரும்னு பிரச்சாரம் பண்ணாங்களே நிதின் கட்கரி போன்றவர்கள், வந்துருச்சா? ஏன் அதை கேட்கல நீங்க? ஹைடெக் பேருந்து நிலையங்கள் ஒன்றிய அரசினுடைய நிதியிலிருந்து காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸ்க்கு அறிவிக்கப்படும்னு 2019 தேர்தல் வாக்குறுதியிலையும் கொடுத்தாங்க, 2024 தேர்தல் வாக்குறுதியிலையும் கொடுத்தாங்க. எந்த பேருந்து நிலையத்தை கட்டி எழுப்புவதற்கு நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள்? தென் மாநிலங்கள்ல கேரளாவுக்கு கொடுத்திருக்கீங்களா? கர்நாடகாவுக்கு கொடுத்திருக்கீங்களா? அது குறித்து கேள்வி கேட்பதற்கு திராணி இருக்குதா விஜய் கட்சியை சார்ந்தவர்களுக்கு? அப்போ இதுவரை சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத ஒன்றிய அரசை பார்த்து ஒரு வார்த்தையை கூட கேட்க முடியாதவர்கள் தான் 99 விழுக்காடு செய்து முடித்திருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து கேட்கிறார்கள். செய்ய முடியாதுன்னா ஒண்ணும் இல்லை. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதுன்னு ஒண்ணும் இல்லை. சுமூகமான பேச்சுவார்த்தைக்கான சூழல்கள் இன்னும் கனியாமலேயே இருக்கிறது. அதனாலதான் சொன்னேன், இத்தனை கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு முடிவு எட்டப்படலை. முடிவு எட்டப்படுகிற காலம் என்பது விரைவில் வரும் என்று நம்புகிறோம். கடந்த காலத்துல நடக்கலையா?
பரந்த
நான் என்ன கேட்கிறேன், கடந்த காலத்துல எஸ்மா டெஸ்மா சட்டம்னா என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரே நாளில் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பினாரே அம்மையார் ஜெயலலிதா, அது குறித்து தெரியுமா உங்களுக்கு? போராடிய ஒரே காரணத்திற்காக அவர்கள் எல்லோரும் பணி இழந்து வீடு திரும்பினார்கள், உங்களுக்கு தெரியுமா? விஜய்க்கு தெரியுமா அப்படி ஒரு சட்டம் இருந்தது? அந்த சட்டம் என்ன செய்யும் என்று தெரியுமா? இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த வரலாறுகள். ஆனால் திமுக அரசு ஒருபோதும் அரசு ஊழியர்களை வஞ்சித்த அரசு அல்ல, ஆசிரியர்களை வஞ்சித்த அரசு அல்ல, இப்போதும் வஞ்சிக்க வேண்டும் என்கிற மனநிலை கொண்டிருக்கிற அரசு அல்ல. அதனால் தான் மேனிபெஸ்டோல சொன்னாங்க என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்த போறோம், அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை செயல்படுத்த போறோம்னு சொன்னாங்க. அதற்குண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு தோல்வியை தழுவி இருக்கிறது. மிக விரைவில் அதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும் என்றுதான் நம்பிட வேண்டுமே தவிர, சொல்ல முடியாததை ஏன் செஞ்சீங்க, செய்ய முடியாததை ஏன் சொன்னீங்க, இது என்ன மாதிரியான அணுகுமுறை, இது என்ன மாதிரியான அரசியல் பேச்சு? கொஞ்சம் அரசியல் படிக்கணும். அவங்க அரசியல் படித்து விட்டு விமர்சனத்தை முன்வைக்கணும். மேனிபெஸ்டோல சொல்ற எல்லாமே செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையில் தான் ஒரு கட்சி அறிவிக்கும். அதை செய்ய முடியவில்லை என்றால் அந்த கட்சிக்கு எவ்வளவு பெரிய அவப்பெயர் வந்து சேரும் என்பதை தெரிந்து தான் அந்த கட்சி அறிவிக்கிறது. எனவே செய்ய முடியாத எதையும் அறிவிக்க வேண்டிய அவசியம் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. அப்படி ஒருவேளை அதை செய்துவிட்டு செய்ய முடியாத விஷயத்தை அறிவித்து விட்டு செய்யவில்லை என்று சொன்னால் அது அரசுக்கு அவப்பெயராக வந்து சேரும் என்று தலைவர்களுக்கு தெரியும். பல தேர்தல்களை சந்தித்த திமுகவுக்கு தெரியாதா?
நீங்க ஒரு தேர்தலை கூட சந்திக்காமலே இவ்வளவு விமர்சனம் வாய்களையே பேசுறீங்களே, இத்தனை தேர்தல்களை சந்தித்து வந்திருக்கிற அந்த இயக்கத்துக்கு தெரியாதா என்ன? எனவே திமுகவுக்கு பாடம் எடுக்கிற வேலையை விஜயினுடைய ரசிகர்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கட்சியை அவர்கள் பலப்படுத்தட்டும்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களுடைய கட்சி வந்து இது வரைக்கும் ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. ஆனாலும் அவர்களை போய் சந்திச்சு அவங்களுடைய மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு போகும்போது அதுக்கு ஒரு கவனம் பெற்றுச்சு. அதனால இந்த அவங்களுடைய பிரச்சனைக்கும் கவனம் பெறுவதற்காக தான் இதை போய் சந்திச்சிருக்கிறாங்க அப்படி சொல்லக்கூடிய அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
சரத்குமார் வந்து திமுகவுல இருந்தாரு கொஞ்ச காலம். அதன் பிறகுதான் அவரு அதிமுகவுக்கு வந்தாரு. அப்புறம் தான் தனி கட்சி தொடங்கினாரு. சரத்குமார் திமுகல இருக்கும்போது சன் டிவில ரொம்ப பிரபலமா ஒரு சீரியல் போச்சு. அந்த சீரியலுக்கு பேரு சித்தின்னு நினைக்கிறேன். ராதிகா நடிச்சிருந்தாங்க, சரத்குமாரினுடைய மனைவி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, பிரச்சாரம் நடக்கிற போது அதிமுகவை ஆதரித்து எஸ் எஸ் சந்திரன், அப்ப எஸ் எஸ் சந்திரன் அதிமுகவில் இருந்தார், உயிரோடு இருந்தார். திமுக வேட்பாளரை ஆதரித்து ராதிகா. ரெண்டு கூட்டங்களும் எங்க தொகுதியில எப்படி நடந்ததுன்னா, 6 மணிக்கு ராதிகா பேசுகிறார், 9 மணிக்கு எஸ் எஸ் சந்திரன் பேசுகிறார்னு. அதாவது நீங்க நினைச்சே பார்க்க முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம். ஏறக்குறைய 15,000 பேர் திரண்டிருந்தார்கள் ராதிகாவை பார்க்கறது. ராதிகா அந்த பிரச்சார வேன்ல வந்து வணக்கம் வைத்தவாறே திமுகவினுடைய துண்டை அணிந்து கொண்டு ஆனா வருகிறார். மக்கள் வந்து சித்தி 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 என்று உற்சாக முழக்கமிட்டார்கள். அந்த அம்மா ரெண்டே வார்த்தை தான் பேசிச்சு, உங்கள் தலைவரா ஊழல் ராணியா. இதான் அந்த அம்மா பேசின செய்தி. வாக்களிப்பீர் உதயசூரியன் சின்னத்துக்கு. முடிஞ்சிச்சா? 15,000 பேர் திரண்டிருந்தான். என்ன தெரியுமா நிலைமை? திமுக வேட்பாளர் எங்க ஊர்ல 2300 ஓட்டு பின்தங்கினார். வந்த 15,000 பேர் ஓட்டு போட்டிருக்கணும்ல. சித்தி சித்தின்னு ஆனந்த தாண்டவமானாங்கல்ல, ஏன் ஓட்டு போடல? 2000க்கும் மேல வாக்குகள். இதுக்கிடையில எங்க ஊரு திமுக கோட்டை, ஒவ்வொரு முறையும் திமுக 700 ஓட்டு 800 ஓட்டு லீடிங்ல தான் இருக்கும். திமுக கோட்டை ஒரே ஒரு முறைதான் எங்களுடைய பேரூராட்சியை அதிமுக கைப்பற்றியது. மீதி எல்லா முறையும் திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் எங்க பேரூராட்சியை கைப்பற்றும். திமுகவினுடைய அசைக்க முடியாத வலிமை மிகுந்த இடம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, திரை நட்சத்திரங்களுக்கு வருகிற கூட்டத்தை வைத்து அவர்களை மக்கள் நம்புகிறார்கள், கவனம் பெறுகிறது என்று நாம் நினைப்போமே ஆனால் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியதற்கு சமம். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஒண்ணு வேணாம், நாளைக்கு சிவகார்த்திகேயன் இதே பரந்தூருக்கு போனா இதை விட கூடுதலான கவனம் பெறும். அட ஏங்க சிவகார்த்திகேயனுக்கு போறீங்க? யோகி பாபு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். யோகி பாபு என்ன விஜயை விட பெரிய உச்ச நட்சத்திரமா? இல்லை. இப்போதுதான் திரையில் மின்னி கொண்டிருக்கிறார். அவர் வந்து சேர்ந்தால் கூட இதை விட கூடுதலான கூட்டம் வரும். அது இவர்களினுடைய அந்த நட்சத்திர அந்தஸ்துக்கு கிடைக்கிற கூட்டமே தவிர இவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு இவர்களினுடைய குரலுக்கு வலு சேர்க்க வேண்டும், இவர்தான் நம்மை காப்பாற்றுகிற ஆபத்து பாந்தவன் என்று சொல்லி வருகிற கூட்டம் அல்ல. எனவே இதையெல்லாம் வைத்து அரசியல் ரீதியாக எதையுமே செய்ய முடியாது என்பதற்குத்தான் நான் ராதிகாவினுடைய கதையை உதாரணமாக சொன்னேன். அப்படித்தான் விஜய்க்கு வந்திருக்கிற கூட்டமும் பரந்தூருக்கு விஜய் போயிருக்கிற சம்பவம்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி விசிக தரப்புல இருந்து திருச்சியில வந்து மதசார்பின்மை மாநாடு ஆனது நடத்தப்பட போறாங்க. அந்த மாநாட்டுக்காக விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் வந்து பங்கேற்கிறாரு. அவரை வரவேற்பதற்காக 9 லட்சம் ரூபாய்க்கு ஹெலிகாப்டரை வந்து வாடகைக்கு எடுத்ததாகவும் அதுல மலர் தூவி அவரை வரவேற்க போறாங்க. இந்த ஒரு செய்தியானது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. இது 9 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லும் பொழுது விஜய் அவர்கள் தனி விமானத்துல போறதை விமர்சிக்கக்கூடிய நீங்கள் இதையும் ஏன் விமர்சிக்க மாட்டீங்க? அப்ப இதுவும் அது தவறுனா இதுவும் தவறு தானே, அது லக்ஸுரினா இதுவும் லக்ஸுரி தானே அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
சென்னையில் பேய்மலை பெருவெள்ளம் வந்து பாதித்த போது சாக்கடை நீர் செல்ல முடியாமல் தண்ணீர் அடைத்துக் கொண்டு துர்நாற்றம் வீசியது பல பகுதிகளில். மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை கட்டி எழுப்பி இறந்து பொது உடைமை இயக்கங்கள் மதிமுக, அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லாம் அங்கம் வகித்து ஒரு மாற்றத்துக்கான அணியாக உருவெடுத்த போது சாலைகளில் வந்திறங்கி அண்ணன் திருமாவளவன் சாக்கடைகளில் கையை விட்டு அந்த சாக்கடையை சுத்தம் செய்து அதில் இருந்த அந்த அடைப்புகளை எல்லாம் நீக்கி ஒரு கூடையில் தூக்கி வைத்துக் கொண்டு அந்த அடைப்புகளை தூர எறிந்த காட்சியை அருகாமையிலிருந்து பார்த்தவன் நான். இன்றைக்கு நான் மதிமுகவில் அங்கம் வகித்தேன். புரியுதா உங்களுக்கு? இந்த மக்களுக்கான பிரச்சனைக்காக எப்படி இறங்கி வந்து களத்தில் நிற்கிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். என்றைக்காவது ஒரு நாள் சென்னை வீதியில் நடந்து வந்திருக்கிறாரா விஜய்? ஒருபுறம் அண்ணன் திருமாவளவன் அவர்களை எப்போதெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்களோ அப்போதெல்லாம் அவர்களுடைய கால் வீக்கமாகவே இருக்கும், வீக்கமாகவே இருக்கும். ஏன்னு கேட்டா அண்ணன் காலை தொங்க போட்டுட்டே உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா, அதனுடைய விளைவு அந்த இரத்த ஓட்டம் என்பது சீராக இல்லாமல் அவருடைய கால் வீக்கம் அடைந்திருக்குங்கிற காட்சியை அவரை சந்தித்த ஒவ்வொருவரும் உணர்வார்கள். அதனாலதான் அவர் எப்பவுமே செருப்பு போடாம அந்த ஷூ டைப்ல ஒண்ணு போட்டிருப்பாரு, கேன்வாஸ் ஷூ டைப்ல. அது அந்த கால் வீக்கத்துக்காக போட்டிருக்கிற காலணி. இப்படி ஒரு பயணத்தை தமிழ்நாட்டில் வேறு ஒரு தலைவர் மேற்கொண்டிருக்கிறாரா? விஜய் அப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கு முயற்சியாவது செய்ய முடியுமா? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தனிமை வாழ்வென்றே ஒன்று கிடையாது. எப்போது எங்கே நீங்கள் அவரை சந்தித்தாலும் அவரோடு 20 பேர் கூட இருப்பார்கள்.
அவர் தங்குகிற அறையில் 15 பேர் அவரோடு உறங்குவார்கள். என்றைக்காவது விஜய் தன்னுடைய அறையில் இன்னொருவரை ஏன் புஷி ஆனந்தை வைத்துக் கொண்டிருக்காரா? ஆதவ் அர்ஜுனாவை வைத்துக் கொள்வாரா தன்னுடைய அறையில்? எனவே அண்ணன் திருமாவளவனோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது தவறு. ஆனால் அதே நேரத்தில் இரண்டு விதமாக நான் இந்த செய்தியை பார்க்கிறேன். ஒன்று, இந்த 9 லட்சம் ரூபாயை செலவு செய்து இவ்வளவு பெரிய ஆடம்பரத்தை செய்திருக்க தேவையில்லை. விளிம்பு நிலை மக்களுக்கான இயக்கம், ஒவ்வொரு ரூபாயும் அந்த விளிம்பு நிலை மக்களிடமிருந்து திரட்டப்படுகிற நிதி, அவர்கள் மூலமாக வேறு சிலரிடம் திரட்டப்படுகிற நிதி, அரசியல் அங்கீகாரத்தை பெற்று ஒரு அரசியல் பயணத்தை தொடர்ச்சியாக அயற்சி இல்லாமல் நடத்துகிற போது இந்த பணத்தை எல்லாம் வேறு விதமாக பயன்படுத்தி அரசியல் ரீதியாக கட்சியை வார்ப்பிப்பதற்கு பயன்படுத்தலாம் என்னை பொறுத்த வரையில. ஆனா நான் இன்னும் நீ யோசிக்கிறேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற மக்களுக்காக கட்சி நடத்துறாங்க? அம்பேத்கர் மாரி ஏன் கோட்டு போட்டுக்கிறாங்க? காந்தி மாரி கதராடையை அணிஞ்சுக்கிட்டு போக வேண்டியதானே? அது 300 300 600 ரூபாய் தைய கூலியோட சேர்த்து 1000 ரூபாயில முடிஞ்சிடும். எதுக்கு 10,000 ரூபாய்க்கு சூட்டு போட்டுக்கணும்னு கேட்டா, சூட்டு போடுறது ஒரு அரசியல் இருக்குல்ல, அது மாதிரி எல்லா கட்சியும் மாதிரி திமுக ஒரு மிகப்பெரிய பொதுக்குழுவை நடத்துது. எவ்வளவு பெரிய வரவேற்பு, எவ்வளவு பெரிய ஆடம்பர ஏற்பாடுகள். நான் குறை சொல்லல, அந்த கட்சி தன்னுடைய பலத்தை காட்டுது. அப்ப ஏன் திமுக இவ்வளவு ஆடம்பரமா செய்யுதுன்னு யாராவது கேக்குறீங்களா? அதிமுகவினுடைய பொதுக்குழு வானகரம் ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி பேலஸ்ல அந்த அம்மா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடத்துவாங்க, இப்பவும் அங்கதான் நடத்துறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா என்ன அலங்கார வளைவுகள், ஆடம்பரம், தோரணை, எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடுகள். ஏன் அதிமுக இவ்வளவு செலவு செய்யுதுன்னு யாராவது கேட்பேன். அது என்ன சார் விசிகா செலவு செய்தா மட்டும் ஏன் விசிகா செலவு செய்யுதுன்னு கேட்கறது? இது எந்த மாதிரியான அணுகுமுறைன்னா, ராமதாஸ் சொன்னார்ல, ஜீன்ஸ் போட்டுக்குவான், கூலிங் கிளாஸ் போட்டுக்குவான், எங்க பிள்ளைகளை சைட் அடிக்கிறதுக்கு வந்துருவான்னு, அந்த மனநிலையிலிருந்து எழுப்பப்படுகிற கேள்வி. எனவே இது ஆடம்பர செலவாகவே இருந்தாலும் கூட அந்த கட்சி எந்த கட்சிக்கும் குறைவில்லாத கட்சி என்று காட்டுவதற்கு இது தேவைப்படுமானால் இந்த அரசியல் செய்வது சரிதான் என்றுதான் நான் சொல்வேன்.
ஓகே சார், அதே மாதிரி இப்ப மதுரையில சத்திரப்பட்டி அப்படின்ற ஒரு பகுதியில காவல்துறை வந்து சூறையாடப்பட்டிருக்கு அப்படின்றத இபிஎஸ் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணி முதலமைச்சர் அவர்களை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட இது ஒரு பொம்மை அரசாங்கம் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு காவல் நிலையத்துக்கே வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாத அரசாங்கமாக தான் இது செயல்பட்டு இருக்கு, மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வியை வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து எழுப்பியிருக்கிறாரு. நீங்க இந்த விமர்சனத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன, அந்த சம்பவத்தை பற்றியும் சொல்லுங்க சார். இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
காவல் நிலைய விவகாரம் என்பது நடந்திருக்க கூடாத ஒரு சம்பவம், அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சில சில தவறுகள் நடப்பதை நீங்கள் தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சிக்கலாம், அதற்கு அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிக்கலாம். ஆனால் அதை ஒரு பொம்மை அரசாங்கம் என்று ஒரு நிகழ்வை வைத்துக் கொண்டு சொல்வாரே ஆனால், எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்பதற்கு 1000 செய்திகள் இருக்கிறது. தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திய தலைவர் ஜெயலலிதா, அப்படிதானே? எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த மனிதருக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி தந்து ஒரு அரசியல் வாழ்வை தந்தவர் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா அம்மையார் இறந்ததில் மர்மம், கொடநாடு வழக்கு. நீங்க என்ன செஞ்சீங்க? பொம்மை அரசாகத்தானே இருந்தீங்க. பொள்ளாச்சி சம்பவம் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. அன்றைக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? பொம்மை அரசாகத்தானே இருந்தீர்கள். அதெல்லாம் விடுங்க. ஸ்டெர்லைட் விவகாரத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்து மக்கள் எழுச்சியாக எழுந்து வந்து எதிர்ப்பை தெரிவித்தார்கள். வேன்ல ஏறி நின்று காக்கை குருவிகளை போட சுட அஞ்சுகிற இந்த நாட்டில் ஸ்னைப்பர் கருவியை வைத்து ஸ்னோலின் என்கிற மாணவியை சுட்டு வீழ்த்தினானே ஒரு போலீஸ்காரன். கேட்டதற்கு டிவியில் பார்த்துதான் செய்தியை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி. பொம்மை அரசு நீங்களா, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசா? இப்படி கேட்பதற்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. தவறுகள் நடந்தால் அது சரி செய்யப்பட வேண்டுமே தவிர, சரி செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே தவிர, பொம்மை அரசு என்று சொன்னால் இப்போது வந்திருக்கிற தீர்ப்பு என்ன? நீங்கள் செய்ய தவறியதை செய்து காட்டியிருக்கிறார் முதலமைச்சர். அவரா பொம்மை அரசு நடத்துகிறார்? நீங்க பொள்ளாச்சியில தவற விட்டதை அவர் பிடிச்சிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகம் யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தீங்களே, அந்த சாருக்கு தண்டனை பெற்று தந்திருக்கிறார்களே மின்னல் வேகத்தில். இதுவா பொம்மை அரசு? விமர்சிப்பதற்கு கொஞ்சமாவது உங்கள் நாவில் அறம் இருக்க வேண்டும். அறத்துக்கு மாறாக இயங்குகிற எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களிடம் அதை எதிர்பார்க்க கூடாது என்று சொன்னாலுமே கூட இப்படிப்பட்ட விமர்சனங்களை அவர் வைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றுதான் சொல்வேன்.
அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சார் அப்படின்ற இதுக்கு இன்னும் விடை கிடைக்கலன்றதுதான் அவருடைய வாதமா இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி RB Udhayakumar அவர்கள் அடுத்ததாக அதிமுக தான் 2026 தேர்தல்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்றத திட்டவட்டமா சொல்றாரு. அந்த காவல்துறை சூறையாடப்பட்ட காவல்துறையினுடைய வாசல்ல வச்சு போராட்டம் பண்ணி அவரையும் வந்து இப்போ கைது செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது RB Udhayakumar அவர்களுடைய கருத்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனையை ஒட்டி அவருடைய கருத்து, இதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார் நின்று வெளிச்சத்துக்கு வரலன்னா நீங்க ஒரு அஃபிடவிட் போடுங்க, நீங்க அப்பீலுக்கு போங்க. கோர்ட்ல கீழமை நீதிமன்றத்துல தானே வந்திருக்கு, இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, நீங்க போங்க நீதிமன்றத்துக்கு. போய் இந்த சார் இல்ல அந்த சார் உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை கொடுங்க, வழக்கு தொடுங்க, யாரு வேணான்னு சொன்னா அதானே சரியா இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா வெறுமனே வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருப்பது எப்படி சரியா இருக்கும்? இன்னொரு பக்கம் அதிமுக ஆட்சி தான் அமைய போகுது. உதயகுமார் உறுதியா சொல்லுவாரா? நயினார் நாகேந்திரன் சொல்றாரு அதிமுக பாஜக தலைமையிலான ஆட்சின்னு. அண்ணாமலை சொல்றாரு அதிமுகவே இல்லாம பாஜக தலைமையிலான ஆட்சி அமையணுன்றதுதான் என்னுடைய நோக்கம்ன்றாரு.
இல்ல சார், ஆனா இப்போ அவரு
யாருடைய ஆட்சி அமைய போகுது? அமித்ஷா சொல்றாரு எடப்பாடி தான் முதலமைச்சர், ஆனால் பாஜக அதிமுக ஆட்சி அமையும்னாரு. முதல் சந்திப்பிலேயே சொன்னார். இப்போதும் அதையே அறிவுறுத்துகிறார்கள். அப்ப அரசு யாருடைய அரசாக இருக்க போகுது? எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு நிதிஷ்குமார் அரசை போல, ஏக்நாத் ஷிண்டே அரசை போல இருக்க போகிறது என்பதை பாஜகவினர் சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகிறார்கள். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசுன்னு பெருமிதம் அடைகிறீங்க. நீங்க தான் அரசு, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. முதல்ல தேர்தல் வெற்றி பெறுவீங்களா என்று பார்ப்போம்.
அதன் பிறகு நீங்கள் வெற்றி பெற்றால் உங்க தலைமையில் தான் அரசு, மாற்றம் இருக்காது. ஆனால் உங்களை ஆட்டுவிக்கின்ற இடத்தில் பின்னால் இருந்து பேக் சீட் டிரைவர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, பேக் சீட் டிரைவர்னு பேரு. அந்த பேக் சீட் டிரைவராக பாஜக இருக்க விரும்புகிறது. நீங்கள் பீகாரில் நிதிஷ்குமார் இருந்ததை போல, மராட்டிய மாநிலத்தில் ஏக்நாத் ஷிண்டே இருந்ததை போல இருக்க போவதற்கான சூழல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே அதிமுகவை மெல்ல கரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.